பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகளை போக்குவதற்கு ஓத வேண்டிய திருப்பதிகம். இடம் திரு ஆலவாய். இறைவன் சொக்கநாதர், இறைவி மீனாட்சி அம்மை. டிஸ்கிரிப்ஷனில் திருப்பதிகம் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. டவுன்லோட் செய்து பிரிண்ட் எடுத்துக்கொள்ளவும். திருச்சிற்றம்பலம். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை. பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்று அருள் செய்யனை. எத்தராம் அமணர் கொழுவும் சுடர் பத்திமன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. தக்கன் வேள்வி தகர்த்து அருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்று அருள் செய்யனை. எக்கராம் அமணர் கொழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சல் என்றருள். துட்டராம் அமணர் கொழுவும் சுடர் பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. நன்னலார் புறம் மூன்று எரியாளவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யனை. எண்ணிலாமணர் கொழுவும் சுடர் பன்னியல் தமிழ் பாண்டியர்க்கு ஆகவே. தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே. வஞ்சம் செய்து அமணர் கொழுவும் சுடர் பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. செங்கன் வில்விடையாய் திரு ஆலவாய் அங்கனா அஞ்சல் என்றருள் செய்யனை. கங்குலார் அமன்கையரிடும் கனல் பங்கமில் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. தூர்த்தன் வீரம் தொலைத்து அருள் ஆலவாய் ஆத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை. எத்திலாமணர் கொழுவும் சுடர் பார்த்திபன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. தாவினான் அயன்தான் அறியா வகை மேவினாய் திரு ஆலவாய் அருள். தூவிலாமணர் கொழுவும் சுடர் பாவினான் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. என் திசைக்கு எழிலாளவாய் மேவிய அண்டனே அஞ்சல் என்றருள் செய்யனை.
குண்டராம் அமணர் கொலுவும் சுடர் பண்டிமண் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே. அப்பன் ஆலவாயாதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினிக்கு ஒப்ப ஞான சம்பந்தன் உரைப்பத்தும் செப்ப வல்லவர் தீதியிலாச் செல்வரே. திருச்சிற்றம்பலம்.